தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே செம பக்காவான ஒரு அப்டேட்டை பற்றி தான் பேச போகிறோம். தளபதி அறுபத்தொம்போது திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். தளபதி அறுபத்தொம்போது திரைப்படம் ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கன்ஃபார்ம் வந்து ஆகியிருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது தளபதி அறுபத்தொம்போது வந்து தெலுங்கு திரைப்படத்தோட ரீமேக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பேசிக்கொண்டு இருந்தார்கள், மக்களும் வந்து பேசிக்கொண்டு இருந்தார்கள். இதனால் தளபதி ரசிகர்கள் செம அப்செட்டில் இருந்தாங்க. என்னடா இது தெலுங்கு படத்தோட ரீமேக்கா அப்படி சொல்லி பயங்கர அப்செட்டில் வந்து இருந்தாங்க. இப்போ வந்து இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற விதமாக ஒரு பயங்கரமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது தளபதி அறுபத்தொம்போது வந்து கம்ப்ளீட்டான ஒரு தெலுங்கு திரைப்படத்தோட ரீமேக் வந்து கிடையாது. முக்கியமாக பகவத் கேசரி ரீமேக் அப்படின்னு சொல்கிறாங்க, அது சுத்தமாக கிடையாது. கம்ப்ளீட்டான வதந்தியான நியூஸ். இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டான ஒரு ஸ்டாண்டர்டான ஃபிலிம். அது மட்டும் இல்லாமல் ஹெச் வினோத் அவர்கள் தளபதி கிட்ட வந்து மூணு கதைகள் வந்து சொன்னாங்களாம். அந்த மூணு கதைகளும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இதை பாலிட்டிக்ஸை பேஸ் பண்ணி இருக்க திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து தளபதி அறுபத்தொம்போதுல வந்து நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஒரு அப்பாவை வந்து நடிக்கிறாங்க. ஒரு ப ஒரு குழந்தை, அதுவும் பெண் குழந்தைக்கு அப்பாவை வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பேஸ்டு திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு பயங்கரமான பொலிட்டிக்கல் மெசேஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து சொல்ல போகிறாங்களாம். அதான் இந்த படத்துக்கு ப்ளஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட தளபதி ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.